அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ஹஜ் மாசத்திலே அல்ஹம்துலில்லாஹ் ஐந்தாவது பிறை அன்று, இன்னும் ஐந்து நாள் தான் இருக்குது பெருநாளுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஹஜ் மாசத்தை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவே, ஹாஜி பெருமக்களுடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வாயாக. நம்ம எல்லோருடைய குர்பானங்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹுவே, எங்கள் எல்லோருக்கும் ஹஜ்ஜு கடமைகள் முடிப்பதற்கும் குர்பான் கொடுப்பதற்கும் நல்ல அமல் சாலிகான அமல் செய்வதற்கும் உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் இந்த பெருநாளுடைய சிறப்பெல்லாம் கிடைப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புகளை ஹஜ் மாசத்தை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய அமல் ஆயிரம் நாள் செய்த எவ்வளோ நன்மை அதிகமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சிறப்பான ஹஜ் மாசத்தை வைத்திருக்கிறான். ஒரு நன்மை செஞ்சால் ஆயிரம் மடங்கு நன்மை தரக்கூடிய நாட்கள். நம்ம அறிந்து அதிகமான முறையிலே தொழுகை விடாமல், திக்ருகளை விடாமல், குர்ஆன் ஆயத்துக்களை ஓதக்கூடிய, நல்ல தான தர்மங்கள் செய்யக்கூடிய, நல்ல அமல் புரியக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் எல்லோருக்கும் தருவானாக. அப்படிப்பட்ட விஷயத்திலே இன்றைக்கு தர்மத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான தர்மம் அதிகமாக செய்வதற்கும் பரக்கத்தான வாழ்க்கை வாழ்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் துப்து ஸதகாத்தி ஃபனிஅம்மா ஹிய வ இன் துக்ஃபூஹா வ தஅதுஹா வ தஅதுஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லக்கும் வ யுகஃபிர் அன்கும் மின் ஸய்யிஆத்திக்கும் வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸதகத்து ரத்துல் பலா அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்ல கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, சிறப்புக்குரிய ஹஜ் மாசத்திலே நம்ம செய்யக்கூடிய அமலெல்லாம் சிறப்பான நன்மைகள் தரக்கூடிய விஷயத்தை நம்ம தான தர்மம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு அமல். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பாதிப்பாங்க சம்பாதிப்பாங்க அந்த பொருளெல்லாம் அப்படியே கொடுத்து விட்டு இரவிலே உறங்க செல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த தான தர்மத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வழிகாட்டி தந்த தான தர்மங்கள் கொடுத்த அதிகமான நன்மைகள் நம்ம உம்மத்துக்கு, சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ பரக்கத்துகளை கொடுக்க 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 அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளையெல்லாம் ஆக்கி அருள்புரிவான். அல்லாஹ் சொல்லுவான், முதலாவது தர்மம் செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வதை போன்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சூரா பக்கராவிலே இருநூற்றி எழுபத்தி ஒன்றாவது வசனம் அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். நம்மெல்லாம் பாவங்கள் அடி அடிக்கடி பாவங்கள் செய்து கொண்டே இருப்போம். தெரிஞ்சு தெரியாமல், அறிஞ்சு அறியாமல், பார்வையிலே, கேள்வியிலே, கை கால்களில் எல்லா பாவங்கள் நம்ம அறியாமையிலேயே அது செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த சிறிய பாவங்கள்லாம் மன்னிப்பதற்கு இந்த தர்மங்கள் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பான ஒரு கவசமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவார். இன் துபுது ஸதகாத்தி ஃபனிஅம்மா ஹிய வ இன் துக்ஃபூஹா வ தஅது அல் ஃபுகரா வ ஹுவ கைருல் லக்கும். தான் தர்மங்கள் நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லதே நல்லதே. ஏனென்றால் அவ்வாறு செய்யாமல் பிறரை அது தூண்டும். எனினும் அவற்றை மறைத்து ஏழைகளுக்கு வழங்கினால் அது உங்களுக்கு இன்னும் நல்லதே. தர்மங்கள் தீமைகளை அழித்து விடுவான், தர்மங்கள் தீமைகளை அழித்து விடுவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் நமக்கு சொல்லக்கூடிய பாயிண்ட், தர்மங்களால் தீமைகளை அழித்து விடுவார். நீங்கள் செய்வதையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவே இருக்கிறான். வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர் என்று சொல்லக்கூடிய சூரா பக்ராவிலே இருநூற்றி எழுபத்தி ஒன்றாவது வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றான். நீங்கள் தர்மம் செய்கின்ற பொழுது உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே தர்மங்களால் தீமைகளை அழித்து விடுவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட அந்த அதிகமான இந்த புனிதமான இந்த ஹஜ் காலங்களில் நம்ம ஏழை எளியோர்களுக்கு, நம்ம நாடி வரக்கூடிய எல்லோருக்கும் பெருநாள் காலங்களில் நம்ம சொந்த பந்தம், ஏழை எளியோர்கள், நம்ம உஸ்தாதுமார்கள், நமக்கு அறிந்தவங்க அறியாதவங்க எல்லோருக்கும் நம்ம தர்மத்தை கொடுத்து எல்லா நன்மைகளும் அடைவது. அதுவும் பெருநாள் நாளில் கொடுத்தா இன்னும் சிறப்பு அதிகம். அப்படிப்பட்ட தர்மங்கள் கொடுக்கக்கூடியவங்களா நம்முடைய எல்லாம் ஆக்கி அருள்புரிவானாக. அடுத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திர்மிதியிலே இமாம் அவங்க இருநூற்றி எழுபத்தி எட்டு அறுநூற்றி மூணு அந்த ஹதீஸில் குறிப்பிடுகின்றார்கள். கஷ்டங்கள் முசீபத்து கஷ்டங்கள் முசீபத்துகள் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தர்மம் தர்மம் செய்வதனால எல்லா கஷ்டங்களும் முசீபத்துகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே அப்புறப்படுத்துகிறான் என்று திர்மிதி இமாம் ஹதீஸுகளை குறிப்பிடுகின்றார்கள். இருபத்தி எட்டு அறுபத்தி மூணாவது ஹதீஸுகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தர்மங்களை கொடுத்து கஷ்டமான சூழ்நிலை, நம்முடைய முசீபத்துகளை எல்லாம், நம்ம நோய் நொடிகளை, நம்முடைய கடன்களை எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு கருவி எது இருக்குன்னு சொன்னால் இந்த தர்மம். தர்மம் கொடுப்பதனால நம்முடைய எல்லா பலா முசீபத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, சதகத்து ரத்துல் பலா, தர்மமாகிறது துன்பங்களை அப்படியே தடுத்து எறிந்துவிடும், தடுத்து பாதுகாத்து விடும். தர்மம் துன்பங்களை எல்லாம் அப்படியே அப்புறப்படுத்தி விடும், பாதுகாப்பான கவசமாக இருக்கும் இந்த தர்மம் கொடுக்கக்கூடிய நேரத்தில். அப்படிப்பட்ட அந்த தர்மங்களை அதிகம் அதிகமாக நம்ம கொடுப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதே போன்று அந்த செல்வத்தில் இருக்கக்கூடிய சைத்தான சைத்தானான அந்த சூழ்ச்சி, சைத்தானுடைய சூழ்ச்சி, எல்லாத்துலேயும் ஷைத்தானுடைய சூழ்ச்சி இருக்குமா இல்லையா? அந்த பணங்காசு வருகின்ற பொழுது அந்த செல்வத்திலே அந்த ஷைத்தான் உண்டாகக்கூடிய அந்த சூழ்ச்சிகள், அந்த குழப்பங்கள், அதிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு தருவான் என்று முஸ்னத் அகமது இந்த இமாம் குறிப்பிடுகின்றார். இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸில் குறிப்பிடுகின்றார். ஷைத்தானுடைய சூழ்ச்சி விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தருவான். தர்மத்தினால ஷைத்தானுடைய சூழ்ச்சி விட்டும் பாதுகாப்பு தருவான். அடுத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக புகாரி இமாம் அவங்க குறிப்பிடுகின்றார்கள் பதினாலு நாற்பத்தி ரெண்டு. அவருக்காக தர்மம் கொடுக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். மலக்குமாருடைய துவா கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ தான தர்மம் செய்கிறோம், செஞ்ச உடனே அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மலக்கை படைக்கின்றான். அந்த மலக்கு அவங்களுக்கு அவனை துவா செய்து கொண்டு இருப்பாங்க. அல்லாஹுவே இவங்களுடைய வியாபாரத்திலே வாழ்க்கையிலே பறக்க செய்வாயா. பரக்கத்துக்காக நம்முடைய அந்த வியாபாரத்திலே, நம்முடைய செல்வத்திலே, நம்முடைய குடும்பத்திலே பரக்கத்துக்காக வேண்டி யார் துவா செய்கிறா? மலக்கு துவா செய்வாங்களாம். புகாரி இமாம் அவங்க எழுதுகின்றார்கள். பதினாலு நாற்பத்தி ரெண்டாவது அந்த ஹதீஸில் குறி குறிப்பிடுகின்றார். எனவே நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக இந்த சிறப்பான நாள்களில் தர்மத்தை கொடுத்து மலக்குமாருடைய பிரார்த்தனை நம்ம பெற வேண்டும். மலக்குமார்கள் நம்முடைய வியாபாரத்துக்கு, நம்முடைய விவசாயத்துக்கு, நம்முடைய வேலை வாய்ப்புகளில், வீடுகளில், மனை மக்களில் துவா செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. அல்லாஹுவே பாரிக்லானா ஃபி பைத்தி, அல்லாஹ் பாரிக்லானா ஃபி துக்கூரினா திஜாராத்தினா முஆமலாத்தினா என்று துவா செஞ்சு கொண்டே இருக்கின்றார் என்று கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி சொல்லித் தருகின்றார்கள். அது மாதிரி கெட்ட மரணத்தை விட்டும் அவருக்காக அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பார். தர்மம் யார் செய்கின்றார்களோ அவங்களுக்கு முடிவு நல்ல முடிவாக இருக்கும், கெட்ட முடிவே வராது. திருமதியிலே இமாம் அறுநூற்றி அறுபத்தி நாலாவது ஹதீஸிலே ப குறிப்பிடுகின்றார். தர்மம் செய்து கொண்டே வந்தால் நமக்கு வெளியில் வரக்கூடிய எல்லா விதமான முசீபத்துகள், எல்லா விதமான ஆக்சிடென்ட்டுகள், விபத்துகள், திடீர் மரணங்கள், கெட்ட முடிவுகள் அனைத்திலிருந்து தர்மம் நம்மளை பாதுகாப்பு செய்யும். எனவே தான் நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக தர்மங்களை, தான தர்மங்களை கொடுத்து இந்த புனிதமான நேரங்களில், காலங்களில் அந்த பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும். அடுத்து சொல்கின்றார்கள், மோஜமுல் கபீர் என்ற நூலிலே எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது ஹதீஸா குறிப்பிடுகின்றார்கள், கபருடைய வேதனை அதாவே குறைக்கப்படும். துனியாவில் மாதிரி கபரிலும் பெரிய நீளமான ஆயில் பல இரண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் வருடமெல்லாம் கியாமத்து நாள் வரையிலேயே நம்மெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதிகப்படியான வாழ்க்கை கபர் வாழ்க்கை. துனியா வாழ்க்கை நம்மெல்லாம் அறிவோம் அறுபது, எழுபது, எண்பது, நூறுக்குள்ள தான். ஆனால் கபர் வாழ்க்கை தான் நீளமான வாழ்க்கை. அதில் நமக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கணும். அப்போ அந்த கபர் வேத வேதனைக்கு பாதுகாப்புக்கு இந்த தான தர்மம் கொடுக்கக்கூடியவங்களுக்கு கபருடைய வேதனை அதா விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வான். அப்போ அதிகமாக தான தர்மங்களை கொடுத்து நம்ம பாதுகாப்பு தேடிக்கொள்வது, கபருடைய வேதனை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்வது.
அடுத்து சுனனு திருமதியிலே இமாம் இமாம் குறிப்பிடுகின்றார்கள், அறுநூற்றி அறுபத்தி நாலாவது ஹதீஸை குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹுடைய கோப பார்வையை அல்லாஹ் இந்த தர்மம் கொடுப்பதனால அல்லாஹ் அந்த கோபத்தை அல்லாஹ் என்ன செய்வான், அந்த தர்மத்தினால கோபத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து விடுவான். கோபத்துக்கு நம்ம ஆளாக மாட்டோம். அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய கோபம் ஷதீதுல் இகாப், மிக கடுமையான வேதனை தரக்கூடிய அந்த கோபம். அதனால தான் அந்த சுனாமி, புயல் காற்று, பூகம்பம், நிலநடுக்கம் இதெல்லாம் அவனுடைய கோபப்பார்வைன்னு சொல்கிறோமா இல்லையா? அதிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்யும். பூரா மழையினால எவ்வளோ பெரிய குடும்பங்கள் நடுத்தருவில் வந்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய கோப பார்வையினால, சோதனையினால. அப்படிப்பட்ட கோப பார்வையிலிருந்து இப்போ வரக்கூடிய புதுசாக வரக்கூடிய கொரோனா மறுபடியும் நோய் வந்து எல்லோரும் இந்த மாஸ்க்குகளை அணிய வேண்டும் என்று இப்போ அரசாங்கம் தெரியப்படுத்தி வருகின்றார்கள், கட்டளையிட்டு வருகின்றார்கள். கொரோனா வியாதி மறுபடியும் வருகிறது, என்ன செய்யுங்க, நீங்கள் கமு முகக்கவசம் அணியுங்க என்று மறுபடியும் திரும்பவும் அது வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம எல்லாம் பார்க்குறோம். ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றாங்க, அதை நம்ம அறிகிறோம். அப்போ அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய அந்த கோபப்பார்வை, இதெல்லாம் ஒரு கோபப்பார்வை தான், மறுமை மறுமை மறுமைக்குண்டான அடையாளங்கள். இந்த கொரோனா வியாதி அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கோபப்பார்வை. இதுலேருந்து நம்ம தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தான தர்மங்களை கொடுத்து கொடுத்து அந்த கோப பார்வையிலிருந்து நம்ம எல்லாம் மீடு வெளியே வர வேண்டும். அல்லாஹ்வுடைய கோப பார்வையிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதிகமான தர்மங்களை கொடுத்து இப்படிப்பட்ட பலா முசீபத்திலிருந்து கோபத்திலிருந்து எல்லாம் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பு செய்வானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மறுமையிலே மிகப்பெரிய பாதுகாப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுக்கிறார். இந்த சூரா பக்கராவிலே இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஆயத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தான தர்மம் கொடுப்பதனால மறுமையில் அதை சேகரித்து வைக்கிறான். நம்ம கொடுக்கக்கூடிய தானங்கள் தர்மங்கள் மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்மையாக நம்மளை சேகரித்து வைக்கிறான் என்பது உன்னுடைய ஆயத்து பக்கராவிலே அறுநூத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டாவது வசனம் நமக்கு சொல்லித் தருகின்றான் தர்மம் கொடுப்பதனால. அது மாதிரி நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தர்மம் கொடுப்பதனால பாதுகாப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு கொடுக்கிறான். சஹீஹ் முஸ்லிமிலே பத்து பதினாறாவது ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கிடைப்பதற்கு நீங்கள் அதிகமாக தர்மம் செய்யுங்க என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸு குறிப்பிடுகின்றார்கள். அது நம்ம நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் இடத்துல அதிகமான முறையிலே பாதுகாப்பு தர வேண்டும். அது மாதிரி இரண்டு பொருட்கள் நமக்கு இடத்துல இருக்கிறதா, ரெண்டு சட்டைகள் இருக்கிறது, ரெண்டு தேவையான நம்முடைய ஏதாவது ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னால் ஒரு பொருளை தர்மமாக கொடுத்து நம்ம பாதுகாப்பு தேடிக்கொண்டால் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கொடுப்பான் என்று ஹதீஸிலே ஹதீஸிலே புகாரியிலே பதினெட்டு தொ தொண்ணூற்றி ஏழாவது வச ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். இப்படி ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான சிறப்புகளை நமது தர்மத்தினால அல்லாஹ் வழங்கி கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான சிறப்புகளை தர்மம் கொடுக்கறதுனால அதிகமான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பாதுகாப்பு, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அவனுடைய முகபத்து கோபத்திலிருந்து தனித்து கொள்வது, நோய் நொடியிலிருந்து பாதுகாப்பு கொள்வது, முசீபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைப்பது, பொருளாதாரத்துக்கு அல்லாஹ் பாதுகாப்பு தர்றான், நம்முடைய வியாபாரத்துக்கு மலக்குமார்கள் மூலமாக துவா செய்ய வைக்கிறான். இது எல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த குறிப்பாக நம்ம இடத்துல இருக்கக்கூடிய எது இருக்குதோ நம்ம கேட்க வரக்கூடியவங்கள்ட்ட நம்ம விரட்டாமல் நாம் இருக்கிறத வச்சு அதை கொடுத்து அந்த நன்மையை அடைந்து கொள்வோம். இன்னும் வரக்கூடிய நாட்கள்லாம் சிறப்பான நாள். ஒன்றுக்கு எழுபதுனாயிரம் எழுபது லட்சம் ஆயிரம் நாலு மடங்கு நன்மைகள் பெறக்கூடிய இந்த நாளில் சிறப்பான அந்த ஹஜ் பெருநாளுடைய சிறப்பை நம்ம கவனித்து ஏராளமான ஏழை எளியோர் சொந்த பந்தம் ஏழை பாழைகளுக்கெல்லாம் நம்ம எந்த அளவு கொடுக்க முடியும் அந்த அளவு கொடுத்த நன்மைகளை அடைவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு பரக்கத்து பொருந்திய ஒரு வாழ்க்கை, நல்ல வியாபாரம், நல்ல பரக்கத்தான குடும்பம், நல்ல பரக்கத்தான நம்முடைய தேவைகள்லாம் கபூலாகி பிறர் மக்களுக்கு எடுத்து அள்ளி அள்ளி நம்ம கொடுக்கக்கூடியவங்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள்புரிவானாக. மேலும் ஹஜ்ஜுகளையும் செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் குர்பான் கொடுப்பதற்கும் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத்தாக்கி எல்லா நற்காரியங்களும் செய்து இம்மை மறுமை வெற்றி பெற்ற தக்குவாதாரிகளாக நம்ம எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.